வேதாரண்யத்தில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது நினைவு நாளில் பாரதிய ஜனதா கட்சியினர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாகை மாவட்டம் வேதாரண்யம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட தலைவர் விஜேந்திரன், மாவட்ட பட்டியல் அணி தலைவர் பரணி செல்லதுரை மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் ராம வைரமுத்து, ராஜேந்திரகுமார் மற்றும் ஒன்றிய தலைவர்கள், மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அப்படி வந்துருங்க.
ஆ.